அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவி ஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் யூமா வாசுகி என்ற புனைப்பெயரில் எழுதும் கவிஞர் தி மாரிமுத்து அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் யூமா வாசுகி அவர்கள். தீராத கணக்கு. எதையோ நினைத்தபடி எங்கேயோ சென்று கொண்டிருக்கும் போது சட்டென்று உன் குழந்தையுடன் வழிமறித்து பிச்சை என்று கேட்டாய். தெய்வமே, அந்த குழந்தை என்னமாய் சிரிக்கிறது. அதற்கு மாறாக நீ என் சட்டையை பிடித்து உலுக்கி இருக்கலாம். ஓரிரவில் குதறும் வகையில் துடித்து புரளும் குழந்தையை காட்டி ஐயா என யாசித்தாய். உறக்க மயக்கத்தில் அழ சக்தியற்று அந்த குழந்தை எவ்வளவு ஈனமாய் சினுங்கியது. அதற்கு பதில் நீ என்னை அடித்து பிடுங்கி இருக்கலாம். பஸ்ஸுக்கு காத்திருக்கும் கூட்டத்திடையே உன் குழந்தை என் காலை தொட்டு கை மலர்த்தும்படி செய்தாயே. ஓ, பரிதாபமாய் முகம் காட்ட அது அப்போது எவ்வளவு பாடுபட்டது. அதைவிடவும் நீ என்னை முகத்தில் உமிழ்ந்து கேட்டிருக்கலாம். இறுகிய முகத்தில் கண்ணீர் தளத்துடன் அனாதை குழந்தையை அடக்கம் செய்யவென்று இறந்து நிற்கிறாய் என்று புவி சுமக்க முடியாத பாரமாய் இது எவ்வளவு அமைதியாய் கிடக்கிறது. ஐயோ ஐயோ என்று பதறி அழுதபடியே ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து உன்னை கடந்து போகிறேன். தாயே, என்னை கொன்று பழி தீர்க்க ஏன் உனக்கு தெரியவில்லை? மதுக்கடையில் உருளும் கோலி குண்டுகள். குடிப்பவர்களுக்கு குற்றேவல் புரிந்து அலைக்கலைந்த சிறுவன் நிறைந்த போதையில் வெளியேறும் ஒருவனிடம் இறைஞ்சிய சில்லறை கை நழுவி விழுகிறது தரையில். எடுக்க குனிகையிலோ நிகழ்கிறதொரு அற்புதம். அவன் சட்டை பையில் இருந்து தவறி கலீரிட்டு சிதறின கோலி குண்டுகள் அத்தனை பேரையும் சட்டென்று இணைத்துக் கொண்டு நெடுக ஓடுகின்ற அவை கடந்த காலங்களில் மிதந்து பார்த்திருப்பவர்களின் பால்யத்தில் தட்டி நின்றன. தயங்கி திகைத்த சிறுவனிடம் கருணை கூர்ந்த ஒருவன் தான் அருகே கிடந்ததை எடுத்து கொடுத்தான். போதை மிகைந்த அன்புடன் மற்றொருவனும் அவ்வாறே செய்தான். தாழான குற்ற உணர்வில் நெகிழ்ந்த கரங்கள் பல ஆசிகளென கோலி குண்டுகளை பொறுக்கி சேர்த்தன அவனிடம்.
வகுப்பறையில் வகுப்பறையில் வாயை திறக்காதே என்று எரிகின்ற கண்கள் முன்னால் எப்படியோ கொண்டு வந்து உட்கார வைத்து அம்மா போனதும் மனதின் சமையல் அறையில் பதுங்கி நடந்து வாசலில் அலைந்து, அதோ திருட்டு பூனை, அம்மா விறகு எடுக்க போன சமயம் பார்த்து மீன் திருட வந்திருக்கிறது, கன்றுக்குட்டி வேலியில் பாய்கிறது, சீத்தாப்பழ மரத்தின் இடையிலர் பசுமையில் பச்சிளங்குருவி கூக்குரல் இடுகிறது, மலைப்பாம்பு ஊர்ந்து ஊர்ந்து செல்கிறது. என் சன்னல்கள் என் சன்னல்களை திறந்தேன், உன் முகம் கலைந்து பல்லாயிரம் ஈசல்களாய் பறக்கின்றன. வெளிச்ச ஈர்ப்பிற்கு ஜன்னலுக்குள் நுழைபவை என் ஓவியத்தாளின் வர்ண ஈரத்தில் படிந்து புரள்கின்றன. அவற்றை தூரிகை முனையால் அகற்றுகிறேன், விரலால் தடவி அப்புறப்படுத்துகிறேன், காற்று ஊதி துரத்துகிறேன். இடையாறாத காகிதத்தில் ஈசல்கள் ஊர்கின்றன. நான் வரைய உத்தேசித்தது என்னை மீறுகிறது. ஈசல்களும் நானும் சேர்ந்து வரைகின்ற ஓவியம் எவ்விதம் பூர்த்தியாகும் என்று தெரியாது. எப்படியும் நான் சன்னல்களை சாத்த மாட்டேன். ஏழு பென்சில் சித்திரங்களும் ஒரு அழிப்பானும். செய்தி அனுப்பி சொற்ப நேரமாகிறது. நீ நேரம் துடித்து இறங்கி வந்திருக்க வேண்டும். அலட்சியமா என்னிடம் நெரிப்பேன், நின் நீலகண்டம் சடையறுப்பேன். நீ கெட்ட கேட்டுக்கு கங்கை வேறு தலையில், கேட்பதற்கு ஆள் இல்லை என்று எங்கேயாவது போய் கிடக்காதே. இதோ அழைக்கின்றேன், வந்து நின்று ஏவல் செய். கொலுசணிந்த பெண் குறித்து நான் கவிதை எழுத வேண்டியிருக்கிறது. மயான சாம்பலையெல்லாம் துடைக்க மறந்து வந்தாய், தொலைந்தாய் நீ. முடிவிற் சேர்த்தேன் ஒரு காதலின் சந்நிதியாம். பூஜை முறை எதுவும் தெரியாத முரடனாய் நான் இருந்தேன். கவிதையில் என் ஆவியை கடத்தி வைத்து ஆர்ப்பணிக்க வேண்டும் அவளுக்கு. என் மொழி முதிர உதவி செய். வசை மொழிந்தேன் என வருந்தாதே. செல்ல கொஞ்சலை செலுத்தி பார்த்தேன். நான் கலைஞன், நீ கடவுள். காலம் கடந்தும் நாம் இருப்போம், அதை உதவி செய்து ஒத்திருப்போம் ஒருவருக்கொருவர். என் காகிதங்களில் வந்து கட்டுண்டு வரைகின்ற வார்த்தைகளை எல்லாம் விசையுற செய். வரும்போது உன் நந்தியையும் நாகத்தையும் அழைத்து வா. அடிக்கடி சிகரெட்டும் டீயும் வாங்கி வர அவையும் எனக்கு வேண்டும். நன்றி, வணக்கம்.